டேய் மச்சான், அவங்களோட வாப்பா.
டேய் வாப்படா.
எங்கே எல்லாரும் போகிறீங்க? கிளாஸ் எல்லாம் முடிஞ்சா?
ஓ முடிஞ்சு மாமா.
கிளாஸ் எல்லாம் லீவ் விட்டாளா? வெயிலும் கூட, நோன்பு காலம், பத்திரமா இருங்க. பெருநாள் நாளைக்கு பெருநாள், சுற்றி தெரியாமல் பத்திரமா இருங்க. சந்தோஷமா பெருநாளை கொண்டாடுவோம், சரியா? அங்கே இங்கே தெரியாதீங்கம்மா.
சரிம்மா,
சரி மாமா.
போயிட்டு வாங்க.
அப்போ வாரேன் மாமா.
ஆ, போயிட்டு வாங்க.
பிலால், இன்றைக்கு உங்களோட ஊட்டான் போகிற ஏமாத்திட்டப்படா. இன்றைக்கு உங்களோட ஊட்டான் போகிறேன்.
ஓ நீ பிலால் ரவுட்டான் போகிறேன்.
சரிடா சரிடா.
டேய் இன்றைக்கு கடைசி நோம்புடா. பாடா, இந்த முறை நோம்பு சரியான வாட்டல். இந்த முறை பெருநாளைக்கு எங்கடா போவோம்?
நம்மட ஊர்ல எங்க போற, அந்த பீச்சுக்கு தான் போகலாம்.
அதான்டா சரியான ஐடியான்னு வச்சுக்க பாரு. பெருநாளைக்கு செய்கிறேன் வேலை.
என்ன ஐடியாடா எங்கள்கிட்டையும் சொல்ல.
பெருநாளைக்கு மச்சான் நம்ம காசு ஏறும், காசு எடுக்கிறோம், கேப்சி போகிறோம், சாப்பிட்றோம்.
ஓ சாப்பிடுறோம்.
ஓ ஓ சாப்பிட்றோம். டேய் மச்சான், கேஎஃப்சிக்கு போகிறதுக்கு நிறைய காசு வேணுமாடா.
எனக்கு மூவாயிரம்டா சேரண்டா பெருநா காசு. அதில் ரெண்டாயிரம் தாரேன்டா.
நான் ஆயிரத்தி ஐநூறு.
நான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா தாரேன்டா.
எனக்கு போன முறை ஆயிரத்தி எண்ணூறுவா தான் சேர்ந்தி. இந்த முறை பார்த்து செய்வோமே.
சரிடா, பார்த்து செய்வோம்டா. மச்சான் நம்மட இந்த முறை பெருநாளை பற்றியா நாலு டவுசர் நாலு டிஷர்ட் கள்ளக்குறோம் இந்த முறை பெருநாளை.
நம்ம ரெண்டு ட்ரௌசரும் ரெண்டு டிஷர்ட்டும். அப்புறம் நம்ம எப்படி உடுப்போம்?
நம்ம மூணு டவுசரும் ரெண்டு டிஷர்ட்டும் எடுத்திக்கி பாரு, இன்னொன்னு எடுக்கத்தான் வேணும், எடுப்பேன்.
நாட்டில் உள்ள பொருளாதார பிரச்சனையால் வாப்பா கடையில் வியாபாரமும் இல்லை. இன்றைக்கு ராவிக்கு கூட்டி போய் எடுத்து தருவேன்னு சொல்லிக்க எடுத்து தருவாடா.
ஆ ஆ பிலாலங்க. பிலால் நீ உடுப்படுத்திட்டியா பிலால்?
என்னடா ஓடுறான்? பிலால், பிலால், டேய் பிலால், டேய் பிலால்.
என்னடா நடந்த இவனுக்கு?
என்ன புள்ளைக்கு என்ன நடந்து? என்னவாப்பா கத்துறா?
இனி நான் டியூஷனுக்கு போவே இல்லை, இனி படிக்க போக மாட்டேன்.
ஏம்மா படிக்கல? ஏன் போகல? ஏண்டா போகல? ஆ, ஏன் போகல? ஏன் கத்துறா?
இனிமே போக மாட்டேனா?
அப்படியெல்லாம் சொல்லாதடா பாப்பா. உம்மா கதையை எடுத்து கொண்டாடுறதுல நீ நல்லா படிக்கணுன்னு தானடா பாப்பா. நீ நல்லா படிக்கணுன்னு தானே உம்மா கதையை எடுக்க போனேன்.
மாமா, அவனோட என்னோட நம்மட வீட்டை வரப்போறானலாமா, வரப்போறான்னு சொல்றானோல்மா. நம்மள்ட்ட என்னம்மா இருக்கு கொடுக்கறதுக்கு? அதால நான் அவனோட கதைக்கிறே இல்லைம்மா.
யா அல்லாஹ், ஏன் எங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? ஏழையா தான் படிச்சு ஒரு வாய் சோத்துக்கு கூட இவ்வளோ கஷ்டப்படுறோம். அதுக்கிடையில ஏன் இந்த பிஞ்சு மனசுக்கு இவ்வளவு வேதனையை கொடுக்குற? யா அல்லாஹ், அவன் நோம்பு பிடிச்சிருக்கான் இல்ல, அதுக்காக வாச்சி அவன் மனசுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்குறா போல நல்ல வாழ்க்கையை கொடுல.
மா அழாதம்மா, அழாத, அழாதம்மா.
நீ அழாதப்பா. உம்மா கதையாக போய் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன், அதை வச்சு ஒரு தொழில் செஞ்சிடலாம். நாளைக்கு அதை வச்சு ஒரு கடை ஒன்று போட்டு சின்ன சின்னதாக சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டை கூட்டிட்டு வா. யாரு கேட்டாலும் உமா கடை வச்சிருக்கேன்னு சொல்லு, சரியா? ஹதியா எடுக்கிறேன்னு சொல்லாத. வறுமையை விட கொடிய நோய் ஏழைங்கிற முத்திரையோட உலகத்துல வாழ்றது. உமாட வருமானம் என்னன்னு கேட்டா உமா கதியாக்கு போறான்னு புள்ள எப்படி சொல்லுவான்? அவன் பதில் சொல்றதுக்காகவாது நம்ம ஏதாச்சும் தொழில் செய்யணும்.
மா, அவனெல்லாம் உடுப்படுத்திட்டானலாமா பெருநாளைக்கு. எனக்கிட்ட எத்தனை உடுப்படுத்தேன்னு கேட்டானால்மா. அதாம்மா நான் ஓடி வந்துட்டேன்.
தம்பி உமர், சரியான வெயிலா கிடக்குது, நோம்போடு அங்கே இங்கே தெரியாம கொஞ்சம் தூங்கி எழும்பு.
சி, என்ன வேலைடா செஞ்சு வச்சிருக்கான் பாரு இவன். உமர், உமர்,
பிலால், பிலால் இங்க வா.
என்னடா உமர், எங்கடா?
பிலால் இந்தாடா.
யாரு பாப்பா இது? யாரு தந்த உடுப்பு? ஆ, உமர்கிட்டதா?
உமர் தந்துட்டு போறாமா.
காட்டு. யார்கிட்ட உடுப்பு? வா வா உமர்கிட்ட கேட்போம். எல்லாம் புது உடுப்பு, வீட்டை தெரியாம தந்திருக்கான் போல. வா கேட்போம் என்னண்டு. இப்ப தந்தவன்.
இப்போதாம்மா தந்துட்டு போறான்.
எடு எடு, மடி மடி, வீட்டை போய் கேட்போம். உமர், உமர்,
யாரு இந்த வாரன்?
இங்கே புள்ள உங்களோட மகன் புது உடுப்பெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒருக்கா என்னன்னு பாருங்களேன் புள்ள.
ஆ அப்படியா, என்னன்னு தெரியலையே, உள்ளுக்குள்ள வாங்கல, நான் என்னன்னு கேட்குறேன். ஆ இதில் இருங்க, என்ன செய்யறேன்னு தெரியலையே. உமர், உமர், கொஞ்சம் இருங்க, இவங்களுக்கு கோலொண்டு எடுத்துட்டு வாரேன். ஹலோ, எங்கே இருக்கீங்க?
ஓ சொல்லுமா. இந்த வாரம் வாரம் வந்துட்டு தான் இருக்கேன்.
கொஞ்சம் அவசரமாக வாங்கண்ணே, உமர் செஞ்சு வச்சுக்க வேலையை வந்து பாருங்க.
சரி சரி, நான் வந்து பார்க்குறேன். என்ன புள்ள?
நில்லுங்க நில்லுங்க, வீட்டு ஆக்கள் வந்திக்காங்க, இப்போ உள்ளுக்குள்ளே போயிடாதீங்க.
ஏன் புள்ள?
என்ன செய்யறேன்னு தெரியாமலுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க வச்சுக்கேப்பா. பெருநாளைக்கு எடுத்த புது உடுப்பெல்லாம் அவனோட கூட்டாளிப்படி எனக்கு கொடுத்து வச்சுக்கான்.
நம்மட உமரா? நம்மட உமரா அப்படி செஞ்சா? மாஷா அல்லா, உனக்கு ஞாபகம் இருக்கா? எங்கட வாப்பா உமரை சின்ன வயசுல மடிக்குள்ள வச்சுக்கிட்டு நம்மள்ட்ட அடிக்கடி சொல்லுவாங்களே, ஆ உண்ட மகனை நீ டாக்டர் ஆக்கு, என்ஜினியர் ஆக்கு, என்ன வேணாலும் ஆக்கிக்கோ, ஆனா அவனை கொடுக்குற கையா மட்டும் வச்சிரு, என்னத்தை கொடுக்குறண்டாலும் அவனோட கையில கொடுத்து கொடுன்னு சொல்லுவாங்களே. அவன்ட கையில கொடுத்து எல்லாருக்கும் கொடுப்பாங்களே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஓ ஓ என்ன?
முதல் முறையா அவன் வளர்ந்ததுக்கு பிறகு அவனா சுயமா யோசிச்சு ஒரு பொருளை கொடுத்துட்டு வந்திருக்கான். அதுக்கு போய் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கா? அது சந்தோஷமான விஷயம் தானே. வா போவோம், வா பாப்போம். ஆ பிலால், எப்படிப்பா இருக்க?
ஓ நல்லா இருக்கேன்.
அல்லா, அந்த உடுப்பெல்லாம் நீங்கள் பிலாலுக்கே கொடுத்துருங்க. உமருக்கு தேவையண்டா புதுசாக உடுப்பு வாங்கிக்கலாம். அது எந்த புள்ள முதலாவது அவனை ஆசைப்பட்டு கொடுத்த உடுப்பு, அது பிலாலுக்கிட்டே இருக்கட்டும். உமர், உமர்
அவன் எங்கேயோ ஒளிச்சிட்டான். இன்றைக்கு ஃபுல்லாக நானும் கூப்பிட்டு தான் இருக்கேன், அவனை காணல.
எங்கே போயிருக்க போகிறான்? இங்கே தான் உடுப்பை கொடுத்து போட்டு பயத்தில் பக்கத்தில் எங்கேயாவது ஒளிச்சிட்டு இருப்பான். உமர், உமர்,
ஓப்பா.
இங்கே வாப்பா. இங்கே பாருங்கம்மா, உமர் எப்படி எனக்கு பிள்ளையோ அதே மாதிரி தான் பிலாலும் என்னோட பிள்ளை தான். எனக்கு உங்களோட கஷ்டம் பிரச்சனை எல்லாம் தெரியும். அல்லாஹ் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருக்கான். இன்ஷா அல்லாஹ் பிலாலுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கட்டாயம் செய்வோம். இந்தா பிலால், உமர் இருக்கான். உமருக்கிட்ட உனக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் சொல்லு. உனக்கு என்ன தேவைன்னாலும் நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். சரியா?
அல்ல அவங்கள ரஹமத் செய்வான். நான் அந்த புள்ளை எப்படி படிக்க வைக்கிறேன்னு தெரியாமல் இருந்தேன். அவனை படிக்க வச்சாலே காணும். உங்களோட புள்ள ஓட்டிக்கெல்லாம் நல்ல அருளை கொடுக்கணும்.
இன்ஷா அல்லாஹ் என்னால் ஏழுமான உதவியை செய்வேன். பிலால், இப்போ சொல்லு, உனக்கு நான் என்ன செய்யணும்?
என்ன கேட்டாலும் செய்வீங்களா? எனக்கு இது வரைக்கும் யாரும் பெருனா காசு தந்ததில்லை, பெருனா காசு தருவீங்களா? மச்சான், என்ன விட்டுட்டு கேஎஃப்சிக்கு போக பார்த்தீங்க தானே? இந்த ஆயிரம் ரூபா கேஎஃப்சிக்கு போகிறோம், மிச்சம் ஆயிரம் ரூபாயே உமாக்கு கறி சாமான் வாங்கி கொடுப்போம். இந்த பெருநாளைக்காவது நல்ல கறி ஆகட்டும்.
கொடுக்க சக்தி உள்ளவரை ஏழைகளுக்கு கொடுத்து மகிழுங்கள். அது ஆயிரம் மடங்காய் பெருகி உங்களிடமே திரும்ப வரும்.